ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் நான் ஐயோ பெரிய மாஸ்டர் இவங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. சிம்பிளாக எப்படி நம்ம வீட்டில் செய்வோமோ அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க செய்யலாம். குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அடுத்து வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இது வந்து கசகசா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா எண்ணெயில் கொட்டிக்கிறேன். கொட்டி சும்மா ஒரு கண்டு கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி நிறட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து டீ குடிச்சிடலாம். மதிய டைமில் எல்லாம் ஓவராக வெயிலாக இருக்குன்னு ஜூஸ் தான் போட்டு குடிப்பாங்க. ஆனால் அந்த பழக்கமே நம்மளுக்கு கிடையாது. எவ்வளோ வ வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் டீ இல்லாமல் நம்ம வாழ்க்கை போகாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, டீ நிறைய குடிக்காதம்மா, உடம்புக்கு நல்லது கிடையாது, அதால் சைடு எஃபெக்ட்லாம் நிறைய வரும் அப்படின்றாங்க. ஆனால் என்னால் டீயை விட முடியல. இவர் நிலா அவங்க அப்பா முன்னெல்லாம் டீ குடிக்க மாட்டார். ஆனால் எப்போ என் கூட சேர ஆரம்பித்தாரோ அதுலேருந்து அவரும் வந்து டீ பைத்தியமாகிட்டார். என்ன மாமா?
சரி, பேசினே இருக்காத, டீயை கொடு, ஆறிட போகுது.
ஆ, இந்த டீ ஆறிட போது குடி குடி. ம், நல்லா இருக்குதுப்பா. ஆசையாக பிரியாணி செய்யலான்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சேன். சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. எரிஞ்சிக்கினே இருந்தது.
ஐயோ,
அவ்வளோதான், சிலிண்டர் காலி.
அவ்வளோதானே?
இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு?
சிலிண்டர் வேறு காலி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் வேறு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. சிலிண்டர் வண்டி வேறு நாளைக்கு தான் மாமா வரும், இன்றைக்கி வராது, மண்டே தான் வரும்.
ம்,
இந்த ஒரு இதை செஞ்சிட்டோம்னா போதும்.
சண்டே.
என்ன பண்ணலாம்?
வேறு என்ன ஐடியா இல்லை? அடுப்பில் போட முடியுமா? மழையில் நனைஞ்சிடுச்சா வேறு வேறெல்லாம்?
நைட் இவ்வளோ நாள் வெய்ய காஞ்சது, நைட்டு பெஞ்சது பேர் மழை. அந்த மழையில தான் அடுப்பு நனைந்து விட்டது வேறவெல்லாம்.
ம், என்ன பண்ணுறது? அவ்வளோ.
சரி விடு, இண்டக்ஷனில் வச்சு செஞ்சு பார்ப்போம் அதில் எப்படி வருதுன்னு.
சரி, ஓகே.
சரியா?
அப்போ இப்போ வதங்கினதெல்லாம்
அதுலேயும் வச்சு வதக்கலாம்.
அப்படியா? சரி.
ம், சிலிண்டர் காலி ஆனதால் வேறு வழியே இல்லாத காரணத்தால் இண்டக்ஷனுக்கு மாற்றியாச்சு. மாற்றி இப்போ இதில் வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாகவே போடலாம்.
இது வேற தடக் தடக்குன்னு ஆடுது.
ஏன் அடியில் என்னாச்சு?
அடியில் சமமாக இல்லை போல்.
எப்படி வருது பாரா நல்லா.
நல்லா ஃப்ரை ஆகுதுல்ல.
ம்.
இதில் ஃபஸ்ட்டு நார்மல் மோடில் வச்சோமாம்மா, ஃப்ரை ஆகலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதில் ஃப்ரைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க பாரு, அதில் வச்சேன் பாரு, உடனே ஃப்ரை ஆயிடுச்சு.
அதில் வச்சு அப்போ ஃபஸ்ட் டைமு அதில் வைக்கிறது.
ஆமாம், நான் இதில் செஞ்சதில்லை இது வரைக்கும்.
ம்.
பால் காய்ச்சுவேன், டீ போடுவேன், அவ்வளோதான். சரி, சிலிண்டர் இல்லாத காரணத்தால் இதில் வச்சு பார்ப்போமேன்னு வச்சா இதுவும் நல்லா தான் இருக்குது.
சரி, பேச பார்த்து நல்லா செய், சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம், கருகிட போகுது, கருகுது. கு குக்கரை சுற்றுது பெருமாமா. ரொம்ப வேகமாக, ஆ ரொம்ப வேகமாக ஃப்ரை ஆகுது.
வேகமாவா?
அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
அடுத்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு தக்காளி போட்டுடலாம்.
ம். இது சொல்லுவாங்களே, இந்த அரிஞ்சு பொடியை அரிஞ்சு வச்சுதா, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ பொடியாக தான் அரிஞ்சு போட்டுக்கிறேன். நீ நிறைய வீடியோ பார்த்து கெட்டு போயிட்ட. பொடியாக அரிஞ்சு தான் கட் பண்ணி தான் போட்டுக்குது. பொடியாக கட் பண்ணி தாங்க போட்டுக்குது. கறி வந்து அலசி எடுத்துன்னு வந்துச்சு.
இது நான் ரெண்டு பக்கமாக வச்சுனுக்கிறேன்.
இது வந்து சரி கேஸு சிலிண்டர் இருக்கிறதால நினச்சி தனியாக இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுக்கலாம், இதில் மட்டும் பிரியாணி திட்டமாக செஞ்சுக்கலான்னு தனித்தனியாக எடுத்து வச்சேன்.
ஆ.
இப்போ தான் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு, ஃப்ரை பண்ண முடியாது. இதில் வைக்கிற மாதிரி என்கிட்ட ஃப்ரை பேனும் கிடையாதா.
ஐயோ, அப்போ சிக்ஸ்டி ஃபைவ் இல்லையா?
அவ்வளோதான், ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு பிரியாணியை செஞ்சு சாப்பிட்றலாம். அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்.
ஓகே.
தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இதே தான் பிரியாணியா?
இதுதான் பிரியாணி. இதுதான் பிரியாணியா இல்லை.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து கறி போட்டு சர்க்கரை, சரி சர்க்கரைன்ற பாரு,
ஆ சர்க்கரை போட்டு டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு குடிக்க வேண்டியதுதான்.
அரிசி போட்டு முடிச்சிட வேண்டியதானே?
ஆ முடிச்சிட வேண்டியதுதான்.
எடுத்துன்னு வந்துட்டேன் கறியை.
ஆ இப்போ கறியை போட்டுக்கலாம்.
ம். ஆனால் என்ன இது போயிடுச்சு பார்த்தியா?
என்ன போயிடுச்சு? சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாத போயிடுச்சுன்றியா?
சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறேன்னு.
அதுதான் என்ன பண்ண முடியும். நான் எதிர்பார்க்கவே இல்லை சிலிண்டர் காலி ஆகும்னு சொல்லி. கடைசியில் காலி ஆயிடுச்சு.
சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ஞாபகம் தானே வரும், ஆசையாக இருக்கு.
இதில் சின்ன சின்ன பீஸ் கிடக்குதுல்ல, இதை சிக்ஸ்டி ஃபைவாக நினச்சி எடுத்து சாப்பிட்ரு.
அப்படி சரி, பார்ப்போம்.
ஓகே, சரி வதக்கின்னு இருக்கட்டும். நான் போய் தயிர் எடுத்துனாரா.
ஓகே.
இப்போ கறி வந்து ஓரளவு வதங்கிடுச்சு.
கறியும் வதங்கணுமா?
ஆ கறி வதங்க வேணாம்.
வேகணும் தானே சொல்லுவாங்க, நீ என்ன வதங்கினன்ற?
ஆ எண்ணெயில் போட்டு வதக்குறோம்ல, அதுக்கு பேர் வதங்குறதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியல, வதங்கணும் வேகணும் எதோ ஒன்று.
சரி
நீ இது பண்ணாத மாமா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
சரி லட்சுமி, சரி லட்சுமி.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சு தரேன், சரியா?
சரி. ம், சாப்பிட போகிறது நான் தானே.
இப்போ வந்து ம் ஆமாம், நீ தானே. கொரியாண்டர் பவுட்ரு, கொத்தமல்லி தூள், இது வந்து சில்லி பவுட்ரு. சில்லி பவுட்ரு கம்மியாகவே போடுவோம், பாப்பா சாப்பிடணும்,
பார்த்தேன், காரத்தை தூக்கி போட்டுற போகிறேன்.
அதனால தான் கம்மியாக போட்டுக்கிறேன். இப்போ வந்து சிக்கன் மசாலா கொஞ்சமாக, பெப்பர் தூள்.
ம், ஏற்கனவே சில்லி பவுடர் போட்டுக்கிற, பெப்பர் போட்டுக்கிற. ரொம்ப
அது பெப்பர் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் மாமா பிரியாணிக்கு.
பாப்பா சாப்பிட்ணும் இல்லைம்மா, அதனால தான்.
காரம் அதிகமாக தெரியாது மாமா, காரத்தூள் தான் போடலல்ல அதிகமாக.
ம்,
இதே பாரு, பச்சை மிளகாவும் அதிகமாக போடல. மா கம்முன்னு இரு, ஒரு ரெண்டே
ஏன் பச்சை மிளகா அதிகம் போடல?
பச்சை மிளகா வந்து ரேட்டு ரொம்ப அதிகமாக விற்கிது.
ரேட்டுக்காக போடலையா?
ஆமாம், அதனால தான் போடல.
ஓகே. என்ன அதுக்குள்ளே இங்கே வந்துட்ட? செஞ்சிட்டியா?
செய்யலை, அரிசி எடுத்துன்னு போகலான்னு வந்தேன்.
அரிசி எடுக்க வந்தியா?
ம் ஏன் நீ அதுக்குள்ளே செஞ்சுட்டேன்னு நினச்சியா?
ஆமாம். என்னம்மா?
அரிசி போடாத எப்படி அதுக்குள்ளே செய்வாங்க?
சரி, நான் வேறு சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சிட்டியோன்னு நினச்சிட்டேன். சரி, சீக்கிரமாக ரெடி பண்ண போகலாம்.
ஆ சாப்பிட போகலாமா?
சாப்பிட போகலாமா?
இருங்க, செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட போகலாம்.
நான் பச்சையோட பார்க்க போறேன் எல்லாத்தையும்.
உனக்காகமா காரம் இல்லாமல் செய்ய சொல்லிக்கிறேன் அம்மாவை.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்ன ஒன்று, சிலிண்டர் காலி ஆயிடுச்சா, சிக்ஸ்டி ஃபைவ் போட முடியாது. அது மூஞ்ச பாறான், அப்படியே அந்த ரியாக்ஷனை காட்டும். அது மூஞ்ச பாறான்.
ஏன் டேட்டு கிழிக்காம வச்சிருக்க?
அந்த ஒரு பழக்கமே எனக்கு வரமாறுது மாமா. எல்லாரும் வாழ்க்கையில எது நீ என்னத்த கீச்ச கீச்சன்னா நான் டேட்டையாவது கீச்சன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுக்கான வாய்ப்பு கூட வரமாறுது. டெய்லியும் எழுந்து வரும்போதெல்லாம் நினைக்கிறேன், ஆனா கேலண்டர்ல டேட்டு கிழிக்கவே மாட்டேங்குது.
சரி, ஓகேவா? சரி போ, நான் வரவா? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ இது அவ்வளோதான். மசாலா வந்து பச்சை வாடை போயிடுச்சா, தயிர் ஊற்றிக்கலாம்.
ம், நீ என்ன எப்போ தயிர் ஊற்றுற?
ம்
மிளகாத்தூள் போட்டு தயிர் ஊற்றுற?
ஆமாம் முன்
இல்லை இல்லை, சரி, நான் ஒரு சில வீடியோவில் பார்த்துக்கேன், அது வந்து தயிரெல்லாம் ஊற்றிட்டு தான் வந்து மிளகாத்தூள் போடுவாங்க.
ஆ
நீ என்ன மிளகாத்தூள் போட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றுற?
நானும் முன்னெல்லாம் தயிர் ஊற்றி அது கூட தான் மிளகாத்தூள்லாம் போடுவேன்.
ஆ.
ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா, அதில் இல்லை வெங்கடேஷ் பட்டு சொன்னார், எப்பயுமே வந்து நீங்கள் தயிர் ஊற்றிட்டு மிளகாத்தூள்லாம் போட்டிங்கன்னா அந்த ரா ஸ்மெல் அப்படியே இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு போகாது அப்படின்னு சொன்னாரா.
ஓ,
சரி, குருநாதர் வழியை நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு தான்.
வெங்கடேஷ் பட்டு குருநாதரா நீ? அவர் குருநாதர் உனக்கா?
ஆமாம், எனக்கு குருநாதர். எனக்கு வெங்கடேஷ் பட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன மாரியே நல்லா குண்டா புசு புசுன்னு இருக்கிறாரா.
சரி சரி.
அவர் அளவுக்கு நான் அழகா இல்லை. உடனே எல்லாரும் கமெண்ட்ஸில் நீ என்ன வெங்கடேஷ் பட் மாதிரி அழகா இருக்கிறியான்னு கேட்க போறாங்க.
இதில் மெயினான ஒரு விஷயத்தையே மறந்துட்டேன் மாமா.
என்னாச்சு?
உப்பு போடவே இல்லை அதில்.
பாவி, உப்பு போடாமல் செஞ்சால் எப்படி லட்சு?
உப்பில்லா பண்டம் குப்பைக்கு குப்பைக்கு தான் போகும் பிரியாணி.
பண்டம் குப்பைக்கு.
அப்புறம் நல்ல வேலை.
இது உப்பு போட்டு செஞ்சாலுமே குப்பைக்கு தான் போக போகுது வா.
ஆ
இதில் வேற உப்பு இல்லாமல் வேற.
மாமா அண்ணா சூப்பராக செஞ்சு கொடுக்குறேன் இரு உனக்கு. உப்பு போட்டேன். அடுத்தது வந்து நம்ம அரிசி எடுத்தோம்ல, அந்த கிண்ணத்தாலே ஒரு கிண்ணம் அரிசி எடுத்தோன்னா ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
ம்
இது பாரு, இது போலலாம் இது பண்ணிட்டு அப்புறம் அதான் உனக்கு அன்றைக்கி பார்த்தல கற்றுக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம் சொல்லக்கூடாது.
ம் வேற ஒன்றும் இல்லை.
ஏதோ சண்டே இந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு நாள் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆமாம், ஏன் இன்னைக்கு நீ விளையாட போகல?
இன்னைக்கு ஆள் இல்லை லட்சம், மழை வந்ததில்ல நேற்று,
ஓ
அதனால் பிச்சு கொஞ்சம் ஈரமாகுது. ஆனால் ஈவினிங் போயிடுவோம்.
அதானே பார்த்தேன், என்னடா இது சண்டே அதுமா வீட்டில் இருக்குது. மூடி வச்சிடலாம்.
க்ளோஸ் பண்ணிட்டியா?
தண்ணி கொதிக்கட்டும்.
அவ்வளோதானே?
கொதிச்சதுன்னா அரிசி போட்டுக்கலாம்.
சரி,
இப்போ நார்மல் மூடிக்க மாற்றி
ஓகே. ஏய்
தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
ம்
இதில் என்ன ஒன்று என்னென்னா, நம்ம லெமன் ஊற்றவே இல்லை. நாங்கள் லெமன் இல்லாததால் லெமன் ஊற்றலை. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஊற்றிக்கிங்க. ஆனால் லெமன் ஊற்றினா தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன வேலை முடிஞ்சுச்சு? அவ்வளோதானே?
ம் அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு விட்டோம்னு வச்சுக்க,
ஆ க்ளோஸ்.
விசில் வந்ததுன்னா இறக்கிடலாம்.
ஆ ஃபினிஷ்.
ரெண்டு விசில் வந்தால்
ஓகே, நாங்கள் வந்து பார்க்குறோம். நீ என்னம்மா பண்ணுற?
நான் தயிர் வச்சு ஆனியன் போட்டு கலக்கி.
ஓ, தயிர் பச்சடி நீ தான் செய்கிறியா?
ஆ
ஓகே சாமி, நல்லா செய்யினா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்ற போறேன். எனக்கும் வை.
சரிம்மா சரிம்மா, வைக்கிறேன் உனக்கு. அம்மா எங்க கண்ணா?
அம்மா தெரியலையே.
தெரியலையா?
ஆ
ஐயோ, இங்கே வேறு விசில் அடிச்சுன்னு கிடக்குது. அந்த பிரியாணி வேறு வாசனை வேற வருது.
இன்னும் நெய்ய போடல, அதுக்குள்ள வாசனை வருதா?
எங்கே போயிட்டா தெரில. ம் நெய் கடைசியாக தானே போடுவாங்க. ஓ வா, சூப்பராக இது பாரு ஃபைனலாக.
ஃபைனலாக பிரியாணி எப்படியோ ஒரு வழியாக செஞ்சாச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். கம கமா நெய்.
ம்
இங்கே பார்த்தீங்களா, பூ போல் பிரியாணி.
வா, உள்ளதான் இருக்குல்ல எல்லாம். நான் கூட மேலே பார்த்துட்டு ஆ என்னடா எதுவுமே காணோம் அப்படின்னு நினச்சிட்டேன்.
கறி எதுவும் இல்லைன்னு நினச்சியா?
ஒரு மாதிரி நூடுல்ஸ் மாரி இருந்தது பார்க்கறதுக்கு.
இதாக இருக்குது மசாலாலாம்.
ஆஹா,
கலந்து பரிமாறவும்.
இப்போவே நாக்கில் தண்ணி வருது லட்சம் அந்த வாசனைக்கு.
ம், வரட்டும் வரட்டும், அவ்வளோதான்.
கடையில் வேறு ஏதாவது ஆள் கூப்பிட்றாங்க.
சரி போ, கடைக்கு போ, ஓடு ஓடு.
வாவ், பாப்பா வேறு எனக்காக தயிர் பச்சடி போட்டு வச்சுக்குது, ஆனியன் பச்சடி.
ம் பாரா, ரெடி பண்ணிடுச்சா?
ம், ஃபுல்லாக ரெடி பண்ணிடுச்சு.
நான் போய் ஜாமான் கொடுத்துன்னு இருக்கவே தெரியவே இல்லை.
ஃபைனலாக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
பிரியாணி ரெடி.
ரெடி ஆகி வைக்கிறாங்க.
சிலிண்டர் இருந்திருந்தா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கலாம். இது இல்லாததால்.
ம், வாங்க வாங்க வாங்க, வைங்க வைங்க. கொஞ்சமாக வை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன்.
ம் சரி.
சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
ம்
ஒருத்தர் பறக்கிறாரு, அவர் கை சுட போதுன்னு தெரியாமல் அங்கே பாருங்க. அவருக்கு குட்டி பையனுக்கு போதும் போதும் லட்சு. இன்னும் தேடி வைக்கிறேன். எனக்கா?
ம் நீ உடனே அதுக்கு வைக்கிறேன்னு தானே நினச்சிக்கினேன்.
ஆமாம் லட்சு. ஓகே, நாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம்.
சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பிரியாணி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு, சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.